எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், நான் என்ன செய்கிறேன், நான் என்ன சொல்லி கொடுக்குறேன், இது மட்டும்தான் என்கிட்ட பேசணுமே தவிர இன்னொரு மதத்தை பற்றி அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதை இப்போ ஆன்மீகத்தை வந்து மீடியாவில் பேசுகிறான், நீ என்ன பண்ண, ஒரு மீடியா அவங்ககிட்ட வச்சுட்டு கேட்கணும், எப்படிப்பா இது மாதிரிலாம் பேசுகிற, எது எதுப்பான்னு போய் கேளு.
ம் ம் ம்
ஆனால் என்கிட்ட கேட்கக்கூடாது. அடுத்தவனை பற்றி என்கிட்ட கேட்டால் நான் பதில் சொல்லவே மாட்டேன். சொல்லுப்பா.
சரி. அதாவதுங்க இப்போ ராகு கேது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி.
அது நம்ம ஆன்மாவோட சேர்ந்து வருமா, இல்லை அது தனியாக ராகு கேதுன்னு ஒரு இருக்காங்கய்யா?
ம். ராகு கேதுன்றது இடைகளை பிங்களை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆன்மாக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அப்போ அந்த ஜோசியக்கார் போனோடனே உனக்கு ராகு கேது பிடிச்சிருக்கு.
அதான் அவங்ககிட்ட கேளுன்னு சொன்னேன். இப்போதான் சொன்னேன் நான், இப்போதான் நான் சொன்னேன். அவன் சொல்றான்னா இதை யாரு சொல்றானோ விடை அவனை கேட்டால் தானே தெரியும்.
ம்.
அடுத்தவங்க கிட்ட கேட்டால் எப்படி விடை தெரியும்?
அவங்க பதில் தெரியாதனாலே அவங்ககிட்ட கேட்குறது.
அதே எப்படி அவங்ககிட்ட பதில் நீ போய் கேட்டியா?
அவங்க
வீடு எடுத்துன்னு போ, வச்சுன்னு கேளு, என்னப்பா ராகு கேதுன்றியா, அது எங்கப்பா இருக்குதுன்னு கேளு போய்.
அவர் பரிகாரம் தாங்க சொல்ல சொல்கிறாங்க, செய்கிறாங்க.
அதான்பா, அதை பற்றி அவர்கிட்ட கேளு, என்கிட்ட கேளு. நான் யாருக்கும் பரிகாரமே பண்ணுன்னு சொல்ல, இங்கே பரிகாரம் பண்ணுறவங்க வராதிங்கன்னு சொல்கிறேன்.
ஆ சரி.
இங்கே வந்து மந்திரம் பண்ணுறது, தந்திரம் பண்ணுறது, தாயத்து கொடுக்குறது, வீட்டில் குழப்பம், அதுக்கு மருந்து இது கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது.
ம்
இங்கே வெறும் தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வரணும்.
ம்.
மற்ற விஷயத்துக்கு இடமே கிடையாது. மற்ற ஆசிரமத்தை குறை சொல்கிறதோ நிறைய சொல்கிறதோ என் வேலை இல்லை.